Nineties kids நிறைய பேருக்கு சொல்லவே வேண்டாங்க. ஏன் டூ தௌசண்ட் கிட்ஸ் கூட ஸ்கூல் வாசல்ல விற்கிற கொய்யா பாட்டி கடையை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே அப்பெல்லாம் ஒரு ரூபா அஞ்சு ரூபாய் எல்லாமே ரொம்ப பெரிய பைசாவாக இருக்கும். அப்பா பைசா தரலன்னு அம்மா கிட்டேயும், அம்மா பைசா தரலன்னு அப்பா கிட்டேயும், அப்பா அம்மா பைசா கேட்டால் தரல தாத்தா அப்படின்னு தாத்தா கிட்டேயும், தாத்தா கிட்ட பைசா இல்லையா பாட்டி உன்கிட்ட வாங்கிக்க சொன்னாருன்னு சொல்லி பாட்டிக்கிட்டையும் இப்படி திருட்டுத்தனமா மாத்தி மாத்தி மற்றவங்க கிட்ட வாங்கி அந்த பைசாவை நம்ம சாப்பிட செலவு பண்ணுவோம். அதுவும் கடையெல்லாம் போய் வாங்காம இந்த ஸ்கூல் வாசல்ல விற்கிற பாட்டிக்கிட்ட தான் நாம வாங்கி சாப்பிடுவோம். பட் அதெல்லாம் ஸ்கூல் டீச்சர்ஸ், ஹெச்எம் சாருன்னு எல்லாருமே அது ஹைஜீனிக் இல்லை, ஸோ அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் அதில் கிடைக்கிற டேஸ்ட்டு, அதில் இருக்கிற சந்தோஷம் நமக்கு தாங்க தெரியும். டூ தௌசண்ட் கிட்ஸ் என்னதான் ஷாப்பில் போய் நூறு இரநூறு ஆயிரம் ஐநூறுன்னு செலவு பண்ணி சாப்பிட்டாலும் இந்த இலந்த பழம், கொய்யா பழம், நாவல் பழம், வெள்ளரிக்காய், மாங்காய், கொடிக்காப்புளி, தேன் மிட்டாய், கடலை மிட்டாய், கமரக்கட்டு இப்படி அடிக்கிட்டே போகலாம். நம்ம ஜெனரேஷன்ல இருந்த உணவை அடிச்சுக்கவே முடியாதுன்னு கூட சொல்லலாங்க. நாகரிக உணவு இல்லாத முழுக்க முழுக்க இயற்கை தின்பண்டங்களை தருவது நமது அரசு பள்ளிகளின் வாசலில் உள்ள சிறு கடைகள் தான் என்பதை ஆணித்தனமாக கூறுகின்றேன். இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு என்னென்ன பழைய நினைவுகள் வருது அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.